நம்ம வந்து ஒரு சஸ்பென்ஸாக ஏதாவது ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்னும் போது ஆட்டோவில் வர சொல்லுவோம். ஆட்டோவில் வர சொன்னதுக்கப்புறம் வருவாங்கல்ல, பாதி வழியில் ஆளை மறைச்சி இறக்கி, இல்லை கார் பஞ்சராக இருக்கு, எடுக்க போகிறது காரு வேற ஆளுக்கு, மேக்கப் யார் போடுறா பாருங்க.
கூப்பிட வரீங்களாண்ணே? அது அம்மா அம்மா.
ஆ அம்மா தான்.
வச்சிருக்கீங்களா? எங்க போறீங்க எல்லாரும்?
காசு நான்லாம் பார்க்க, நான்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுக்க. இங்க பாருங்க காசு இப்போ இவைய கொடுத்து தான் நாங்கள் நிறையணுமா? பண்ணலாமா? என்ன வண்டிங்கிறத இங்கே நிற்கிது உங்களுக்கு. Guys, welcome back to our channel. எப்படி இருக்கு மேலே பற்றிலாம்? நம்ம வந்து செட்டு போட்டாச்சு நம்ம வீட்டில். அது செட்டு போட்டது கம்ப்ளீட்டாக வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் போட்டு சொல்கிறேன், சரியா? இந்த செட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு பயங்கர ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டிருக்கு. கஷ்டப்பட்டுனா ஃபைனான்சியலும் கஷ்டப்பட்டிருக்கு, இதுக்கு லேபர் கிடைக்கிறதுக்கும் கஷ்டப்பட்டிருக்கு, டிசைனை கஷ்டப்பட்டிருக்கு, பொருள் கிடைக்கிற கஷ்டப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு. எப்போவுமே நமக்கு நம்மளுடைய வீட்டம்மா, அதாவது எனக்கு என்னுடைய வீட்டம்மா நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. போன வருஷம் நான் என்னுடைய நம்மள எங்களை எங்கள் ரெண்டு பேருடைய கல்யாண நாளுக்கு ஒரு ஐஃபோனும் வாங்கி கொடுத்தாங்க, ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸு. அதில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சந்தோஷமாக நானும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வாட்டி இந்த வருஷம் நான் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசனை பண்ணிட்டு இருந்தது தான். ஆனால் அவங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் எனக்கு அது வேண்டாம் வேண்டாம்னு இருந்தாங்க. கடைசியில் அந்த கிஃப்ட்டு அவங்களும் ஓகே வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. அதை நான் கிஃப்டாக வாங்கி கொடுக்குறதுக்கு நான் முயற்சி எடுத்தேன். அந்த முயற்சி இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு என் வீட்டு அம்மாவுக்கு பிறந்த நாள் பார்த்துக்கிடுங்க. அதனால இந்த வருஷம் நம்ம வந்து ஒரு சஸ்பென்ஸாக ஏதாவது ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்னும் போது என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் போட்ட ஐடியா தான் இது. அப்படிதானம்மா? போட்ட ஐடியாவில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு அவங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸாக கொடுக்க போகிறோம். என் வீட்டம்மாவுக்கு இது சத்தியமாக தெரியாது. இது ப்ராங்கோ கிராங்கோ ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு நான் இந்த பைக்கு புக் பண்ணிகிட்டு இருக்கிறது, டெலிவரி எடுக்க போகிறது எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் அவங்க ஆதார் கார்டையே நான் ஆட்டையை போட்டு அந்த ஆதார் கார்டையை கொடுத்து தான் நம்ம வந்து வண்டியை புக் பண்ணோம். டெலிவரி நமக்கு இன்றைக்கி கொடுத்துட்றாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் அதெல்லாமே நமக்கு வந்து ஒரு நாள் கழித்து தான் கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறான்னு பார்த்தா நான் அம்பு அன்பு டிவிஎஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அன்பு டிவிஎஸ் டிவிஎஸ் ஷோரூமில் ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுக்க போகிறோம் பார்த்துக்கிடுங்க. நம்ம வீட்டில் இந்த கேரேஜ் காலியாக இருக்கோ? ஆமாம், எல்லா வண்டியும் அங்கங்கே போயிருக்கு. ஒன்று சர்வீஸ் போயிருக்கு, இன்னொன்று ஒரு ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு போயிருக்காப்புல, இன்னொன்று வெளியே நிற்கி காரு, அதுக்கப்புறம் இன்னொரு சாண்டாப்பி இன்னொரு செட்டில் கிடக்கு. சரியா? நிறைய அதனால காலியாக கிடக்கு நம்மளோட கேரேஜ். நம்ம பிள்ளையாண்டா மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கான். வீட்டம்மாவை இப்போ ஃபோன் போட்டு கூப்பிட போகிறேன். கூப்பிட்டுட்டு நம்ம கிட்டத்தட்ட எப்போ வருவாங்கன்னு தெரியல. மணி இப்போ அஞ்சரை ஆயிடுச்சு. நான் வழக்கமாக ஆறு மணிக்கு வருவாங்க. வந்தோடனே நம்ம வந்து கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் இப்போது நம்ம வந்து அவங்கள ஃபோன் போட்டு கூப்பிட்டு சீக்கிரமாக வாமான்னு சொல்லிட்டு எங்கேயா வெளியே போவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கூப்பிட்டுட்டு அவங்கள வெளியே போகிறதுக்கு வருவாங்கல்ல, வரும்போது அதாவது நம்ம காரில் போய் கூப்பிட்டாச்சுன்னா சீக்கிரம் தெரிஞ்சு போயிடும். அதனால் நம்ம ஷோரூமில் உட்காந்து நின்றுக்கிட்டு ஆட்டோவில் வர சொல்லுவோம். ஆட்டோவில் வர சொன்னதுக்கப்புறம் வருவாங்கல்ல, பாதி வழியில் ஆளை மறைச்சி இறக்கி வண்டியை கையில் கொடுத்துருவோம். சரியா? டெலிவரி வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க மூஞ்சியில் எவ்வளோ எக்ஸ்பிரஷன் வரப்போகுது தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வாழ்க்கையில் என் ஊட்டம்மாவுக்கு நான் பரிசு கொடுக்குறது இதுதான். நிறைய கொடுத்துருக்கேன், அது வேறு விஷயம். அந்த இதெல்லாம் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு ஒரு சஸ்பென்ஸாக ஒன்று கொடுக்க போகிறேன்னா அது இதுதான். ஸோ அதனால் வாங்க நம்ம அப்படியே கா காப்போம். பிள்ளைகள்லாம் கிளம்புனதுக்கப்புறம் அப்படியே கூப்பிட்டு வருவோம். அப்போ திடீர்னு என் வீட்டம்மா, நான் அவங்களுக்கு வீட்டில் வீட்டம்மா கால் பண்ண போயிருந்தா அவங்களே அடிச்சிட்டாங்க. என்னென்னு கேட்போம். ஹலோ ஹலோ,
ஹலோ,
ஆ என்னம்மா?
கூப்பிட வரீங்களாண்ணே?
இல்லை கார் பஞ்சராக இருக்கு.
சரி சரி, அப்போ ஆட்டோல வரேன்.
ஆமாம் ஆமாம், ஆட்டோவில் வா. பாருங்க, ஆட்டோவில் வர சொல்லியிருக்கு. இப்போ நம்ம வழியிலே மடக்கி அந்த ஷோரூம் வழியாக தான் ஆட்டோ வரும். அங்கே வழியிலே மடக்கிடுவோம். சீக்கிரம் சீக்கிரம், ஜல்தி ஜல்தி. ஓகேயா சார்? கேத்ரின் வா வா வா. இப்போ கென்னி கிளம்பியாச்சு. கென்னி எப்படி சர்ப்ரைஸ் பண்ண போகிறோமா?
ஆம்,
என்ன பண்ண மாதிரி, என்ன மாதிரி பிளானு தெரியலையா?
தெரியல.
அங்கே போய் தான் பார்ப்போம். இந்த வீட்டம்மா நாங்களும் மூணு பேருமே வந்து ஊடி போட்டிருக்கோம்.
அன்பிளான்.
ஹாய்.
ஹாய்.
சரி, எல்லாரும் வந்து என்ன பண்ண போகிறோம் நம்ம இப்போ?
அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம்.
ஏ இது வந்து ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸு, நாங்களே எதிர்பார்க்காதது. எல்லாம் நல்லபடியாக முடியும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம் நேரம். எடுக்க போகிறது காரு வேற ஆளுக்கு, மேக்கப் யார் போடுறா பாருங்க. என்ன நியாயமாக இருக்கிறது? ஆ ஒருத்தர் மேனேஜர் சார் உட்காந்துட்டார் ஒர்க்கில். எனக்கு ஒரே நர்வஸாக இருக்குது. ஏன்னா கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் இந்த சர்ப்ரைஸு மொடலங்க புண்ணாக்கு எதுவுமே நாங்கள் பண்ணதே கிடையாது. எல்லாம் ப்ராங்க், இது ஃப்ராங்காக இருப்போம், ஓப்பனாக இருப்போம். இந்த மாதிரி சஸ்பெ சஸ்பென்ஸ் அது இதுன்னு எதுவுமே பண்ணதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறோம். ஸோ ஷோரூமுக்கு வந்தாச்சு. இறங்கு, கொஞ்சம் இறங்கு. இந்த வண்டி மட்டும் லைட்டாக நோட்டி விட்டா சரியாக இருக்கும். என்னைய விட நம்ம பிள்ளைகள் தான் எக்ஸைட்டடாக இருக்காங்க. ஹாய். ஆ எப்படி இருக்கியா? எப்படி இதாக இருக்கா? எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காம பாருங்க. அம்மைக்கு அம்மைக்கு பர்த்டே இருக்கு, இது கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஆர்வம். என்னடே
காரை மறந்து வச்சோம்.
காரை மறந்து வச்சுட்டியா? வெயிட்டிங்கில் இருக்கிறவங்க வெயிட்டிங்லேயே வெறியேறுது. என்னடா சாமி? ஆ கேத்தியா?
நான் கேத்திப்பா.
சரி. அவர் அன்பு டிவிஎஸ்க்கு முன்னாடி எங்கள் தெருவில் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இது வழியாக போனால் எங்கள் வீட்டுக்கு போயிடலாம். இதில் தான் இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. சர்வீஸ் சர்வீஸுக்கெலாம். மறுபடியும் இன்னொரு ஆட்டோ வருதுப்பா.
இல்ல, அது அந்த சைடு. அது அம்மா அம்மா.
ஆ அம்மா தானே. ஏய் ரொம்ப எடுக்காது, தெரியாமல் எடுக்கணும்னு சொன்னேன்ல நான்.
ஏய்,
அவள் என்ன அங்கே வராம அங்கே எடுக்காது காரில்.
அம்மா அங்க நின்னுட்டாங்க.
ஆமா, நாங்க பஞ்சருன்னு சொன்னாச்சுன்னா நம்ப மாட்டாப்புல இருக்க. ஒரு காத்துல டயர்ல காத்து அடிச்சு விட்டுருவோமா? பஞ்சரு உன்னைய கூப்பிட அந்த வீலு அந்த வீலு பஞ்சரு. உன்னை கூப்பிட தான் வந்தோம், கரெக்டா வரும்போது பஞ்சரு. ஆ
அம்மா வாங்க,
அவ யாரு என்ன இல்லையாச்சே, பாத்துட்டால கண்டுபிடிச்சிட்டால.
கண்டுபிடிச்சல வாங்களே.
அங்க இருந்தே புதுசு தெரியாது.
கேமராலாம் வச்சிருக்கீங்களா? எங்க வந்து எல்லாரும்
நாங்க வீடியோ எடுத்துட்டு இருந்தோம், வண்டி உன்னை கூப்பிட வரணும், பஞ்சர் ஆகி போச்சு.
நாங்க மனமா உங்களை கூப்பிட்டுட்டு மனமா கஃபே போலான்னு. பஞ்சர்பா
பஞ்சரு எப்படி போக முடியும்?
ஏன் பூட்டை அடிக்காதுங்க.
அந்த பக்கம் பஞ்சரு.
அந்த பக்கம்.
அங்க
வண்டி தெரிஞ்சுதா?
ஓகே ஓகே
ஏன் ஆட்டோவே வைக்கல, ஆட்டோ வைக்கல.
கெட்டி கண்டுபிடிச்சிட்டா. என்னன்னு இல்ல, சும்மா அப்படியே ஹெல்மெட் ஒண்ணு வாங்க வந்தோங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. ஹெல்மெட் வாங்க.
அந்த அந்த மூடுறாங்க.
ஆ மூடுறாங்களா? இப்பதான் மூடவே செய்யறாங்களா? அது வேற ஆளுக்கு. இப்ப இன்னொரு ஒருத்தர் வந்தார்ல, அவருக்கு உண்டான வண்டி, நம்ம வண்டி கிடையாது.
ஏதோ புரூட் அடிக்காதுங்க. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ஏ நம்ம வண்டி கிடையாது, இது அங்க உள்ள வண்டி. நீ முதல்ல வண்டி உள்ள போ. அதெல்லாம் காசுலாம் கொடுத்தாச்சு, காசு கொடுத்து வண்டி ரெடியா இருக்கு. நம்பரோட வந்துருச்சு. One two five seven
அது எப்படி வரும்? வந்து போய் தான் புரூட் அடிக்கிறேன்.
one two five seven தானே நம்பர் இது, நீ பாத்தியா இல்லையா?
ஆமா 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 one two five seven.
One two five seven number.
காசு தரணும்னு
காசு நான்லாம் பாக்க, நான்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுக்க. இங்க பாருங்க, காசு இப்ப இவிய கொடுத்துதான் நாங்க நிறையணுமா? எங்க கிட்ட இல்லையாக்கோ? கழுத்துல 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 காலையில காலைல என்ன கேட்ட?
புரூட் அடிக்காத. என்ன பண்ணுவீங்க? நான் காலைல கேட்டேனே, வா
வாட்சி கேட்டியா?
காலைல கேட்டேனா, என்ன காரான்னு கேட்டேனா? சீ,
காரு கார்லாம் நான் வாங்கி கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதப்பா. கார் நீ தான் வாங்கணும், பைக்கு தான்.
எனக்கு பைக் வாங்கி கொடுங்க.
என்னமா என்னது உனக்கு கார் வாங்கணுமா?
எனக்கு வாங்கல.
என்ன
பைக்கா? இவன் பாருங்க, பைக்கு பைக்குன்னு தீயா அலைஞ்சிட்டு இருக்கான். சரி, இப்போ வந்து நம்ம ஃபைனலா ரிவீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம், சரியா?
இந்த தெரியல பண்ற பஞ்சர் வண்டி
பண்ணிடுவோமா?
ஓகே.
வச்சுக்கிட்டு ஏரியா.
உங்களுக்கு என்ன பைக்குன்னு சொல்லுங்க.
பஞ்சர் வண்டி தான், பஞ்சர் வண்டி காத்து அடிச்சுக்கலாம். எத்தாப்புல காத்து பஞ்சர் கடை இருக்குது, அதனால காத்து அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மாவோட எக்ஸ்பிரஷன் எக்ஸ்பரி
சரி, உங்க ஆதார் கார்டை கொடுங்க.
அதான் நீங்க தான் எல்லாமே போட்டாச்சுங்க, இதுவே
எக்ஸ்பிரஷன்.
அது ஆதார் கார்டு கொடுத்தாச்சு.
ஆகுது.
இப்போ ஆதார் கார்டு கொடுத்தாதான் நீ தானே தெரியணுங்கிறக்காக கன்ஃபர்மேஷனுக்காக Aadhaar card
ஆ, அங்க எங்க நம்பரே இல்லையே. One two five செவன்ல புக்கிங் பண்ணிருக்கு.
number one two five seven தான் சொல்லியாச்சு.
ஒன் டூ ஃபைவ்
இல்லை இல்லை, அந்த ஒன் டூ ஃபைவ் செவன் வந்து உனக்கு இதில் பிரிண்ட் அடிக்க முடியாதுல்ல, பார்த்து புது பைக்கா இல்லையான்னு தெரியாதுல்ல அப்புறம். அதனால இப்போ ஒன் டூ ஃபைவ் செவன் புக்கிங் பண்ணல. சரி, வண்டி ரிவீல் பண்ணிடலாமா? என்ன வண்டிங்கிறத இங்கே நிற்கிது உங்களுக்கு. மேக்ஸிமம் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பிய இந்த வண்டியை. அதோட சா காலை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவிய. ஏன்னா ஆக்டிவாக கிடையாது, டிவிஎஸ்ல ஆக்டிவாக கிடையாதுல்ல. டிவிஎஸ்ல என்னென்ன பைக்லாம் இருக்குது? இன்னும் பின்னாடி நிற்கல ஜூபிட்டரு, ரெண்டு ஜூபிட்டர், இன்னொன்று ஒன்று உண்டுல்ல. என்ன அந்த பைக்கு சூப்பர் இல்லை இல்லை, அதுக்கு பேர் வேற இல்லை, என்டா இருக்குது, என்டா இருக்குது, என்டா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பைக்கு. அப்போது டிவிஎஸ்ஸு இந்த வீலுக்கு அதான் ஓட்ட முடியும். என்னம்மா வா, ஓப்பன் பண்ணு போ.
ஓப்பன் பண்ணி
இங்கே வா சீவா, இந்த இந்த
எங்கே ஓப்பன் எங்கே
நீ உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ்.
கெனி அதில் வச்சிருக்கேன். நீ நீ போ, ரெண்டு பேரும் போங்க.
கேணி ஓப்பன் வாடா,
அம்மையும்
ஆ, நான் ஏன் வரணும்?
உனக்கு தான் வண்டி. வா
எனக்கு என் சர்ப்ரைஸ்.
வா.
அடுத்து அவர் பைக்குக்கு ஆர்வ ஆர்வமாகி போச்சு. ஆ டரரரரரரை. ஒரு பாட்டு போட்டுருமா சி சிவா? சிங்க பெண்ணே. அடப்பாவி, ஸ்கூட்டி வாங்கினக்கெல்லாம் சிங்க பெண்ணே பாட்டு போடுவீங்களா? என்ன கென்னி அம்மா தொட்டு போகட்டும். வெளியே வாங்க ரஸ்கல்ஸ், வெளியே வாங்க, அவுட் வெளியே வாங்க. அப்பா பைக் வாங்கினா நீங்கள் நோண்டுங்க. ஆ
இந்த வாங்கி வச்சுக்க.
சைடு ஸ்டாண்ட் எடுக்காத, எடுக்காம ஏறி உட்காரு, இல்லைன்னா விழுந்து கிடப்ப. ஆ சூப்பர். கேத்தி பாட்டு பாடு. சிங்க பெண்ணே.
ஒழுங்கா ஒரு வாட்டி சப்போர்ட் பண்ணிருந்தா ஐபோன் வந்துருக்காரு.
ஆ எப்படி உனக்கு மேட்சா இருக்கா? கலர் பிடிச்சிருக்குல? ஆ கலர் எப்படி சிவா?
கலர் நான் சொல்ல
நீ தான் நீ தான் செலக்ட் பண்ணியா? செலக்ட் பண்ணி வாங்கலைல்ல, அதானே விஷயம். நாங்கெல்லாம் வாங்கியிருக்கோம். ஆ கலர் செலக்ட் தானே பண்ண, நீ வாங்கலல்ல. யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தியா, எனக்கு பைக் வாங்கி கொடுக்கணுங்கிற ஆர்வத்தில் இருந்த.
உங்களுக்கு போய் வாங்கி நான் சொல்லிக்கிறேன்.
ஆ யா வெல் இல்லை உண்மையில அதானே, எனக்கு பைக் வாங்கணும், நீ இந்த வருஷத்தில் எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கியா இல்லையா? சொல்லலையா? நான் சொல்லியிருக்கேன். நீ அதுக்காக இந்த பைக் உனக்கு கிஃப்ட்டு, சரியா? இந்த பைக்குக்கு ஏ டு செட் நான் முழு காசு நான் தான். என்ன நீ நீ கவலைப்படாத. ஏ டு செட் நீ ஊக்கால என்னடா எலிக்கு வேலை? ஆ இங்கே ஐயா. சரி ரைட் ஓகே. ஓட்டி பார்க்குறியா? கீழே இறக்கி விட்டா சரி, சாவி வாங்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் ஸ்கூல் ஃபீஸை கட் பண்ணி தம்பி ஸ்கூட்டி வாங்கி கொடுக்க போகிறான். அம்மைக்கு என்னடா ரெண்டு மாசத்துக்கே உங்க ஸ்கூல்ல ஒன்றரை லட்சம் கேட்காங்க. அப்புறம் ஆகாது. ரைட், ரெண்டு கிளிக் பண்ணிக்காத, போட்டோ வச்சுக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வேர்ல்டு ஃபர்ஸ்ட் என்னது உம்லிங்களா போறதுக்கு ஜெஸ்ட்ல போக போறேன் நான்.
மேல போங்க.
ஜெஸ்ட்ல போக போறேன். ஆமா, ஒன் டென் ஜெஸ்ட் ஆல்ரெடி ஒருத்தர் போ நம்ம தம்பி போயிட்டாப்ல, ரெட்டி உட்கார்னு ஒரு பையன், அவர் வந்து ஜஸ்ட் ஒன் டென்ல தான் போயிருந்தாப்ல. நம்ம அடுத்து எங்க போலாம்? எங்க போலாம்னு கேட்டி?
ராஜஸ்தான்.
இல்லடி, ராஜஸ்தான்ல அந்த அண்ணா போயிட்டு வந்துட்டாங்க. நமக்கு போகாத இடமா சொல்லு. நார்த் ஈஸ்டும் போயிட்டாங்களே ஒன் டென் ஜஸ்ட் வச்சு.
சைனா.
சைனா போகலாம். ரைட், சைனாக்கு போயிட்டு இந்த வண்டியை வித்துட்டு வேற வண்டி தான் வாங்கிட்டு வரணும்.
சைனா
அதானே?
இல்ல இல்ல.
ரைட்.
சைனாக்கு போயிட்டு எனக்கு ஒரு
சூப்பரான வண்டிங்க. ஃபஸ்ட்டு டிவிஎஸ், டிவிஎஸ்ல ஃபஸ்ட்டு இது வரைக்கும் நம்ம டிவிஎஸ்ல இது வரைக்கும் வண்டி வாங்கினது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட்டு. ஆனால் அடுத்து ஒரு சூப்பர் பைக் ஒன்று ரெடியாக இருக்குது, சூன் வரும் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். Right, always wear helmet. Helmet போடாமல் இங்கேருந்து நீ ரெண்டு கிலோமீட்டர் தானேன்னு சொல்லி ஆஃபீஸ் கூட போகாத. என்ன, ஏன்னா ஒன்றால் அடுத்தவங்க பாதிக்கப்படக்கூடாது, அதான் விஷயம். நீ ஹெல்மெட் போடாமல் போனீங்கன்னா சரியா? அதனால் ஹெல்மெட்டு போட்டு மாஸ்க் போட்டுக்க, கவலைப்பட மாட்டாங்க. ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே. ரைட், ஃபைனலி அண்ணன் வந்துட்டாப்ல. ப்ரோ, நான் பேர் சொல்லிடுங்க. என் பேர் கபில். கபில், நம்ம அன்பு டிவிஎஸ் ஏற்கனவே நான் வந்து அது என்ன பைக் ப்ரோ, அப்பாச்சி ஒரு பைக்கை ரிவ்யூ போட்டதுல அண்ணன் இருந்தாப்புல, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாப்புல. இப்போ இந்த வண்டி கேட்ட ஒரே நாளில் தந்திருக்காப்புல, பெரிய சக்ஸஸ். நீங்கள் முன்னாடி இருக்கிறவங்க உங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் வண்டி வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா அன்பு டிவிஎஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. அதுவும் காயல் ரைடர் பேரை சொல்லுங்க, ஒன்றும் கண்டுக்க மாட்டாப்புல, ஏதோ ஒன்று ரைட் தெரியும்னு சொல்ல அவ்வளோ அவ்வளோதான், வேற ஒன்றும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்கண்ணே. சரி ரைட், ரொம்ப நன்றி. கேத்தியோட ஃபீலிங்ஸை கேட்போம். அவ போகட் ஃபீலிங்ஸ். இவன் வந்து இது வரைக்கும் சைக்கிளே ஓட்டினதில்லை. நேராக நான் பைக்கு தான் ஓட்டுவேன்னுட்டு இருந்தா இப்போ பைக் வந்து ஸ்கூட்டர் வந்துருச்சு. என்ன பண்ண போகிற?
நான் ஒன்றும் பண்ண போறதில்ல.
ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பார்த்து தொடச்சி வச்சுக்கிட்டே இருக்க போகிறேன். பதினெட்டு வயசுல தான் ஓட்ட ஆரம்பிப்பேன்னு. கொஞ்சமாச்சும் ஓட்டுமா. ஒரு ரைடரு, என்ன ஒரு அப்பா, நான் ரைடர் உலகம் மொத்தம் சுற்றிட்டு இருக்கேன். பொண்ணு ஒரு சைக்கிள் கூட ஓட்டத்தில்லைன்னா ஊர் ஊர் உலகம் என்ன சொல்லுவோம் சொல்லு? ஒன்றும் சொல்லாதா? அவனுங்க தம்பிய. சரி வாங்க, எடுங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. உட்காந்துட்டு இருக்கிய, உட்காருங்க. சைடு ஸ்டாண்ட் வந்து மேக்சிமம் எடுக்காம ஏறிட்டு அதுக்கப்புறம் காலை தூக்கி தட்டி விடணும். முதல்ல ஏறுறதுக்கு முன்னாடி சைடு ஸ்டாண்டை தட்டிட்டு ஏறினா கீழே வந்துடாதா? ஆ, ஸ்டார்ட் பண்ணு. கீரை போடுறதுக்கு முன்னாடி இது ஆக்சிலேட்டர் கொடுத்துறாதா?
நான் ஒண்ணுமே பண்ணல. ரெண்டு இன்னும் ரெண்டு தானே ஆகும்.
ஆ கரெக்ட், பிரேக் பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணு. ஆ, கீரை கீரை போடு. கீரை கிடையாதா? கீரை போடனா ஆமான்றா பாரு, கீரை கிடையாதுன்ற சொல்ல மாட்டேங்க.
இருக்குதுன்னா
ரைட், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேத்தி, உங்கள் பயணத்திற்கு காயல் நைன்டி டூ ரைடர்ஸ் சார்பாக வாழ்த்துக்கள். அப்புறம் சிவா, சஸ்பென்ஸ் எப்படி இருந்துச்சு?
அது பயங்கரமா தான் இருந்துச்சு.
பயங்கரமா இருந்துச்சோ?
ம் ம்.
இல்லை, பதினஞ்சு வருஷத்துல சஸ்பென்ஸ் மண்ணாங்கட்டி மடசாமின்னு எதுவுமே பண்ணதில்லையே, திடீர்னு பண்ணியிருக்கமே, எப்படி அவோ போட்டு ஃபீல்? உங்க ஃபீலை சொல்லுங்க.
நெஞ்சு அடைச்சு போச்சு.
நிச்சயம் அடைச்சி போச்சா? ஓ, கொலை பண்ண பார்த்துருக்கேன் என்ன ஒன்னையே?
ம் ம்.
வா, என்னடா நம்ம வீட்டுக்காரனுக்கு இவ்வளவு ஆக்கம் ஆகாத, என்ன இருந்தாலும் நூறுரூவா பெட்ரோல் போடணும்னாலும் நம்மகிட்ட தானே கையேந்துவான், என்ன திடீர்னு பைக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு யோசிச்சிருப்பியே?
அதான் இந்த ஊருக்கே தெரியும்.
இந்த ஊருக்கே தெரியும் என்ன? இல்லை இல்லை, பைக் எப்படி வாங்கி கொடுத்தான்னு யோசிச்சிருப்பியன்னு,
ஆமா, அதான் யோசிச்சுட்டே இருக்கிறேன்.
எப்படி வாங்கினா எப்படி வாங்கினான்ட்டு.
ம் ம்.
பத்தியா, இது இப்படித்தான் இந்த அளவுக்கு நான் வந்து எவ்வளோ உழைச்சிருக்கேன், கஷ்டப்பட்டு ஓடா உழைச்சிருக்கேன்.
ம்.
யூடியூப்ல வந்து காசு பல கோடி ரூபா வருது, அதை உன்ட்ட மறைச்சிட்டேன். ஏன் பல லட்ச ரூபா வருது, சாரி கோடி ரூபா கிடையாது, லட்ச ரூபா வருது. அது உன்ட்ட ஒரு நாளாக தந்தில்லை. உன்ட்ட கடைசியாக யூடியூப் காசு கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
அது யாருக்கு தெரியும்?
லட்ச ரூபாய் வருதுல்ல, முப்பதாயிரம் ரூபாய்க்கு எனக்கு பைக் வாங்கி.
ஆ இவன் ஒருத்தன் ஓலை பாயில ஒண்ணு கிடைச்ச மாதிரி சலபல சலபலா நீங்கிட்டு இருக்கான். ஏங்க இது சென்னையில ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு டேட்டு ட்ராக் வண்டி குட்டி பிள்ளைகள் கிட்ஸ் பைக்கு ஒன்று பார்த்தேன். அதை இவன்கிட்ட காட்டி விட்டேன். இல்லை உனக்கு வாங்கி தட்டான்னு கேட்டேன். அவ்வளோதாங்க, இன்னைக்கு வரைக்கும் வாங்கித்தா வாங்கித்தா வாங்கித்தான்னிட்டு இருக்கான். அதான் இப்போ பாருங்க, என்ன நம்ம நாங்கள் பேசினாலும் அதுக்கு இடையில வந்து எனக்கு பைக் வாங்கி தாங்க, எனக்கு பைக் வாங்கி தாங்க. ஓ கேக் ரெடி. என்ன எழுதியிருக்கு பாருங்க.
கவுந்துடணும், ரொம்ப சரிக்காதுங்க.
ஆமா
My love Sheeba.
ஆ பாத்தியா, கல்யாணம் பண்ண முத வருஷத்துல கொடுக்க வேண்டிய கேக்கை பதினாலு வருஷம் கழிச்சு கொடுக்கேன்.
இப்போ ஒரே நிமிஷம்.
ஏ
இங்கே
நான் எனக்கு மேக்கப் பண்ணி விட்றியா? Thank you thank you so much. Kenny வாயா, ஹாப்பி பர்த்டே வரட்டுமா? கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ. சாம் படம் ரெடியா?
இல்ல
நெஞ்சத்தை குத்திடுவோம்.
அம்மா கே படம் ரெடியா?
நெஞ்சத்தை குத்த வேண்டாம்.
ஆட்டை ஆட்டை குத்திடுவோம்.
ஆ ready. One two three. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Sheeba, happy birthday to you.
Happy birthday to you.
May God bless you dear, may God bless you dear, may God bless dear Sheeba, happy birthday to you. எனக்கு எனக்கும் சேர்த்து. ம் என்னது கொஞ்சோண்டு தரியா?
Sugar
ஏன் சுகர் இருக்கு? எனக்கு சுகர் இருக்கா? இப்படி போட்டு தள்ளி விட்டுறாத தாய்.
diet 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 diet.
Diet இருக்கேங்க, லடாக் போறதுக்காக டயட் இருக்கேன். அதுக்கு போட்டு சுகர்னு சொல்லி ஊர்ல கேவலத்தை உண்டு பண்ணிடாதப்பா. நல்லா சாப்பிட்டுறேன் நானும், சுகர்லாம் கிடையாதுண்ணே. நானும் கொடுங்க, நான் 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 அம்மாக்கு. ஆ அங்கெல்லாம் பார்க்கக்கூடாது, போட்டோ இங்கே போடல, வீடியோ அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோண்ணே. சரி, இனிதாக சிறப்பாக நம்ம இன்னைக்கு பர்த்டே கேர்ளுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு பர்த்டே சிறப்பாக கொண்டாடியாச்சு. சரியா?
அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு போடுறீங்களப்பா. ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரியில போடணும்.
ரொம்ப நாள் ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரியில் என்ன பர்த்டே கேர்ளுக்குடா, கேர்ள்ரா, டேய் கேர்ள்ரா, கேர்ளு.
பர்த்டே உமன் உமன் லேடி.
பாருங்க, அவனுக்கு கேர்ள்னு சொன்னா கோவம் வருது. சரி கண்ணி, வேற என்ன பண்ணலாம்? குற்றாலம் போமா?
ஆ
ஆமா, நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால போதும்,
திருப்பி என்ன பண்ண? திருப்பி பேக் பண்ணுமா?
கட்டடிப்போம்.
பேக் பண்ணிடுவோம்.